புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி உயிரிழந்த 15 வயது சிறுமியின் பாட்டி மாவட்ட ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க தனது வேதனையை தெரிவித்தார்.
கலெக்டர் வந்திருக்காரு, கொஞ்சம் உங்களை வர சொல்கிறார் சார். உங்களே அவர் உமாபதி அவர் இங்கே முனையில். ஓகே,
11வது பையன் ஸ்கூல்ல மணிமேகலை சேர்க்கணும்னுட்டு நாங்கெல்லாம் சீட்டு வீட்டுலாம் வாங்கி வச்சிருந்தோம்.
கொஞ்சம் சார். Yes sir.
இன்னைக்கு நாங்கள் அதெல்லாம் சேர்த்துக்கிறோம்ப்பா.
போன உயிர் போனதான், இதுக்கப்புறம் வரப்போறது கிடையாது.
ஐயோ, இதுக்கு மேல என் பிள்ளை நான் பொண்ணு 15 வயசு பொண்ணு நான் பத்தி தாய் இல்லாத பிள்ளைன்னு நான் பத்தி பத்தி வளர்த்தப்பா.
இருக்கிற உயிருங்களை காப்பாத்துங்க. அநியாயத்துக்கு சின்ன பிள்ளை ஐயா, நாளைக்கு ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தது மாமா. ஆனா நாளைக்கு ஸ்கூலுக்கு போறேன்னு அதை இட்டுன்னு போய் ஒரு நாள் கூட ஸ்கூல்ல இட்டுன்னு போய் விடாத அளவுக்கு ஆக்கிட்டோம்.
பத்தி பத்தி வளர்த்து என் பிள்ளை பேத்தி போயிடுச்சப்பா. எங்களுக்கு நாளைக்கு வாடா வருமா?
புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்த எதிரொலியாக அப்பகுதியில் உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை உடனடியாக மூடக்கோரி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து தடைப்பட்டது. இதனையடுத்து எம்எல்ஏ சிவசங்கரன், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் உமாபதி ஆகியோர் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.